Shanmugam bharani சீரியலில் இப்போ அதிரடியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. பரணிக்காக ரத்னாவை கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு நம்ம சண்முகம் அடிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. எசைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம பரணி கிட்ட. பரணி, இந்த வீட்டை விட்டு நீ போகணுன்னு ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏன் உனக்காக நான் இருக்கணும்னு நீ நினைக்கிறியா? நீ சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக நான் இருப்பேன்னு பரணி வந்து பேசுகிறாங்க. எல்லார்கிட்டையும் வேறு மாதிரி பேசுகிற, என்கிட்ட மட்டும் அமைதியாக பேசுகிறியே, என்ன காரணம்? எல்லாரும் என்னை பற்றி புரிஞ்சிக்காமல் இருக்காங்க. ஆனால் நீ கேட்டால் கண்டிப்பாக நான் இங்கே இருப்பேன். அப்படியெல்லாம் இல்லை, உன்னோட எதிர்காலத்தை பாரு. நீ நல்ல விதமாக படிச்சுட்டு இன்னொரு கோர்ஸை வந்து முடிச்சுட்டு வந்தால் நம்ம குடும்பத்துக்கு தானே கௌரவம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க எசக்கி. நான் ஒன்றே ஒன்று மட்டும் கேட்குறேன், தப்பாக நினச்சிக்க மாட்டேன்னு சொல்லி எசக்கி வந்து பேச்ச ஆரம்பிக்கும் போது இது எல்லாத்தையும் நம்ம சண்முகம் வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு சுத்தமாக தெரில நம்ம சண்முகத்துக்கு. பரணியோட ஆசையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கேட்டுச்சுன்னா நம்ம அதை நிறைவேற்ற முடியுமான்னு பார்ப்போங்கிற மாதிரி சொல்கிறப்ப எசக்கி உனக்கு குழந்தைங்கன்னா பிடிக்குமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. நீ வேற, எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஒன்றும் இல்லை 4 குழந்தைங்க எனக்கு வேணுங்கிற மாதிரி நான் ஆசைப்பட்டேன். அம்பிட்டு ஆசையப்பட்டு நீ இந்த குடும்பத்துக்காக தன்னந்தனியாக நிற்கிறியேடி, என்ன பண்ணுறது? என்னோடய ஆசையெல்லாம் உங்கள் அண்ணனுக்கு என்ன தெரியவா போகுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னோன்னே சண்முகம் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அச்சோ, இதை தெரிஞ்சிக்காமல் இத்தனை நாளாக நான் இருந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா மரத்துக்கிட்ட வந்து பேசுவாங்கல்ல அம்மாவாக நினச்சி அந்த மரத்துக்கு பக்கத்தில் வந்து போய் நிற்கிறாங்க. அம்மா, நான் எவ்வளோ பெரிய பாவம் பண்ணிட்டேன்னு எனக்கு இப்போதாம்மா தெரியுது. பரணி வந்து ஏகப்பட்டதெல்லாம் ஆசைப்பட்டிருக்கா, நான் தான் எதுவுமே வந்து நிறைவேற்றாமையே விட்டுட்டேன். அவளுக்கு என்ன ஆசை? நல்லபடியாக வெளிநாடுக்கு போய் படிக்க வைக்கணும்னு. நான் இதில் இனிமேட்டு முட்டுக்கட்டை போடவே மாட்டேம்மா. பரணி வெளிநாடு போட்டும் படிக்கட்டும், சந்தோஷமாக வந்து இருக்கட்டும் அப்படின்னு ஹாப்பியாக வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கணும். பரணியோட ஆசை எல்லாத்தையும் வந்து நான் நிறைவேற்றி வைக்க போகிறேங்கிற மாதிரி சண்முகம் வந்து சூப்பராக வந்து மனசில் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. நம்ம ரத்னாக்காக யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம போனதுக்கப்புறம் சண்முகம் நிச்சயம் வந்து ரத்னாக்காவெல்லாம் யோசிக்க கூட மாட்டான். அவனுக்கு என்ன தெரியும்? கடை விட்டால் வீடு, வீடை விட்டால் கடை, இதை தான் பார்த்துக்கிட்டு இருப்பான். என்ன பண்ணலாம், நம்மளே வந்து அறிவழகன்ட்ட வந்து பேசுவோம்னு சொல்லிட்டு அறிவழகன் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. நீங்கள் ரத்னாவை சின்ன வயசில் காதலிச்சிங்கல்ல? ஆமாம் காதலிச்சேன். நீங்கள் ரத்னாவை திருப்பியும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அறிவழகன் வந்து எதுவும் சொல்லாமல் அப்புறம் வெக்கப்பட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்கள் வேற, இதெல்லாம் வந்து நான் ரத்னா கிட்ட கேட்டேன்னா அவள் என் கண்ணத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிப்பா, இதெல்லாம் எனக்கு தேவையா? அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் இருக்காங்களே சண்முகம், அவங்களும் என்ன சும்மா விட மாட்டாங்க. அதனால் தள்ளி தள்ளி நிற்கிறது தான் நல்லது. இல்லைங்க, உங்கள் கல்யாணத்தை நான் நல்லபடியாக வந்து பண்ணி வச்சுட்டு வெளிநாடு போகிறேங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம ரத்னா வந்து யதார்த்தமாக வந்து மீட் பண்ணுறாங்க. இவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
அறிவழகன் வந்து ரத்னாவை பார்த்து, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் நடக்க போகுது, இனிமேட்டு நான் தான் உன் கழுத்தில் தாலி கட்ட போகிறேன், இதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு ரொமான்டிக்காக பார்த்து சிரிக்கிறாங்க. உடனே என்னடா வந்ததுலேருந்து சிரிச்சுக்கிட்டே இருக்க, எதுவும் ஜோக் எதுவும் படிச்சியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை வருங்கால கணவன் மனைவியே ஆக போகிறோம், இனிமேட்டு ஒரே இடத்துல வேலை பார்க்குற அதிர்ஷ்டம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னு தான் இவங்களுக்கு வெங்கடேஷ் இதே மாதிரி சொன்ன விஷயம் எல்லாமே ஞாபகம் வந்திருக்கு. உடனே என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி இருக்கிற பொருள் எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார் உனக்கு சொன்னது, இன்னமும் இதே மாதிரி தான் மனசில் வந்து ஆசைங்களோட சுற்றிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு ரத்னா வந்து கண்ணாப்பின்னான்னு வந்து பேசினோன்னே எல்லா உண்மையும் போட்டு உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பரணி தான் இது மாதிரி என்கிட்ட வந்து பேசினாங்க, அதனால தான் நான் சம்மதம் சொன்னேன். என்னது பரணி வந்து சம்மதம் சொன்னாலா, அதுவும் ஏன் கண்ணோட கல்யாணத்துக்கு, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க. ஐயோ என்னால் கேட்கவே முடியல, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது, உனக்கே சம்மதம் சொன்ன உனக்கே இவ்வளோ பிரச்சனைனா பரணியை நான் சும்மா விட மாட்டேன், என் வாழ்க்கையில் முடிவெடுக்க அவ யாருங்கிற மாதிரி வேக வேகமாக வந்து ஆஃப் டே லீவ் போட்டுட்டு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. சண்முகம் அங்கே தான் நிற்கிறாங்க. என்ன ரத்னா இன்னைக்கு சீக்கிரமாக வந்துட்ட? ஆமாம், வேலை பார்க்குற இடத்துல நிம்மதி இல்லைனா எப்படி வேலை பார்க்க முடியும்? அது என்னமோ கரெக்டு தான், லீவ் போகிறதுல ஒன்றும் தப்பு இல்லை, உன்கிட்டயே நான் பேசணும் சில பல விஷயம்லாம் அப்படின்னு சொல்லும்போது, இனிமேட்டு பரணிக்காக நான் துணையாக நிற்பேன்னு சண்முகம் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஏய் யாரை கேட்டு முதல்ல அறிவழகனுக்கும் எனக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க, உனக்கு கொஞ்சமாவது வந்து அறிவு இருக்கா அப்படின்னு வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரத்னா. இதை கேட்டோன்னே, ஏன் உன் வாழ்க்கைக்கு நல்லது நடக்கணும் தான் நான் இது மாதிரிலாம் யோசிச்சு வச்சேன், நீ செஞ்ச வரைக்கும் பத்தாதா, ஆல்ரெடி வெங்கடேசன் நானும் கல்யாணம் பண்ணுறதுக்கு நீ தான் முக்கிய காரணமாக இருந்த, நீ லவ் பண்ண பையனோட தானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன், அந்த வாழ்க்கை சரியில்லைன்னு சொன்னோன்னே திருப்பியும் நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நீ திருப்பியும் வெங்கடேசுக்கு இன்னொரு சந்தர்ப்பம் கொடுக்குறேன்னு சொல்லி ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு, என் வாழ்க்கையில் முடிவெடுக்க நீ யாரு? இதையெல்லாம் சண்முகம் பார்த்து பல்ல கடிச்சிக்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. ரத்னாவா இருக்காளே, இல்லாட்டி நான் கன்னத்திலே பலாறு பலாருன்னு அடிச்சிருப்பேனே, ஏன் பொண்டாட்டியை எதிர்த்து பேசுகிறாளே அப்படின்னு சொல்லி கோவத்தை அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறப்ப ரத்னா கொஞ்சம் ஓவராகவே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீ வெளிநாடு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு கல்யாணம் பண்ணி வைன்னு நான் சொன்னேனா? இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறப்ப, எனக்காக தான் பேச யாருமே இல்லையே இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லும்போது, ஏலே உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, அவன் என்ன உன்னை எங்கேயாவது பிடிச்சி கட்டி வச்சிருவோம் நான் சொன்னான், அறிவழகன் நம்ம வீட்டுக்கு தெரிஞ்ச மாப்பிள்ளை தானே, உன் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் தானே அவள் வந்து பேசுகிறா, படிச்சிருக்கல்ல, யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, பரணி யார் எப்படிப்பட்டவ, நம்மளை விட 100 மடங்கு வசதியான இடத்துல வந்து இருக்கா, அவ நம்ம குடும்பத்துக்கு நல்லது மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கா, இவ்வளோ சொல்றியே, ஏன் உன்னை காப்பாத்தினான்னு பரணின்னு என்னைக்காவது வந்து கேட்டிருக்கியா, இல்லை என்னைக்காவது பரணிக்கு நீ நன்றி சொல்லியிருக்கியா, என்னென்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, நீ மாட்டுக்கு வெங்கடேஷ் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு நல்லா தூங்குனியே, காப்பாற்றினது யாரு, பரணி தானே, உன்னை காப்பாற்றி கஷ்டப்பட்டு மீட்டு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் உன்கிட்ட இது மாதிரிலாம் பேச்சு கேட்கணும்னு அவருக்கு என்ன தலையெழுத்தா அப்படின்னு சொல்லும்போது, அப்படி சொல்கிறா, கேள்வி கேட்காதனால தான் ரத்னா ஓவரா திமிரா வந்து பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க நம்ம வைகுண்டம். என் மருமகளை பார்த்து கேள்வி கேட்குறியே, உங்களுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, ரத்னாக்கா நீ செய்கிறது எல்லாமே தப்பு, பரணி உன் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்னு பேசியிருக்கா, நீ என்ன சொல்லணும்? இல்லை பரணி, நீ எதுவாக இருந்தாலும் வெளிநாட்டுக்கு போயிட்டு வா, அப்புறம் பேசிக்கலாம், எதுவாக இருந்தாலும் இப்போதைக்கு நான் தனியாகவே இருந்துக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். அதை விட்டுட்டு நீ மாட்டுக்கும் உன் இஷ்டத்துக்குன்னு பேசிக்கிட்டு இருக்க, இதெல்லாம் சரியில்லை அக்கா. நியாயம்னு ஒன்று இருக்குது, தர்மம்னு ஒன்று இருக்குன்னு. அப்புறம் எல்லாரும் பரணிக்காவை தான் சப்போர்ட் பண்ணுவீங்களான்னு சொன்னோன்னே நானும் கிளிப்பிளிக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன், இதில் என்னெல்ல தப்பு இருக்குன்னு கை தூக்கி நம்ம ரத்னாவை பரணிக்காக அடிக்க வராங்க நம்ம சண்முகம். வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.